சரோமா சொல்லுங்க, என்ன பண்ணுறீங்க? இவ்வளோ நிமிஷம் கூப்பிட்டு போ, சின்னவளை கூட்டிகிட்டு போ.
பாதியா
கேட்டை சாத்து.
அம்மா அச்சு வருமா? நாங்கள் போகிறோம்.
ஃபஸ்ட் லைக் போட்டு விட்டேன் சரோ.
அச்சு வந்து போகிறோம்.
அப்படியா? ஃபஸ்ட் லைக் போட்டிங்களா? ஓகே.
என்னது? பூ ஊஞ்சல் ஆடுது சரோ, பொன்னூஞ்சல் ஆடுது சரோமா, பகலில் வரும் வெண்ணிலா. கவிதையா? கவிதை. கவிதையெல்லாம் சொல்கிறீங்க. அது சாங்கு. பொன்னூஞ்சல் ஆடுது சரோமா, பகலில் வரும் வெண்ணிலா. என்ன பாட்டு தெரியலையே, என்ன பாட்டு பாடுறீங்கன்னு எனக்கு தெரியல. அக்கா லைவை ஸ்க்ரோல் பண்ணால் ஹிந்தி பீப்புள் வராங்க, தமிழ் பீப்புள் வர மாட்டேங்கிறாங்க. நீங்கள் ஏன் ஸ்க்ரோல் பண்ணுறீங்க? ஸ்க்ரோல் பண்ணாதீங்க. ராமராஜன் சாங். பொன்னூஞ்சல் ஆடுது பால் நிலா. பொன்னூஞ்சல் ஆடுது தெரியல ஆதி சிஸ்டர். போட்டு பாரு வரும் யூடியூப்பில். ஓகே. என்ன பாட்டு? என்ன அது? பொன்னூஞ்சல் ஆடுது பால் நிலா. சரி, போட்டு பார்க்குறேன்.
Saranya sister hi. Sai sister வணக்கம். Good morning, good afternoon, good evening, good night. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஏன் ஷாக் ஆகுறீங்க? எதுக்கு shock? Good morning, good afternoon, good evening, good night. ஆமாம், நான் உங்களுக்கு குட் மார்னிங் சொல்லலை, குட் ஆஃப்டர்நூன் சொல்லலை, குட் ஈவினிங் சொல்லலை, அதனால தான் சேர்த்து சொன்னேன். தணிகை வேல் வாங்க, ஹாய் வணக்கம். வாங்க தணிகை வேல், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
கடல் முருகானந்தம் வாங்க, வணக்கம். Like done, okay, thank you. சும்மா ரெஸ்ட் எடுக்கிறீங்களா? Okay okay. ஏன் லைவு விட்டு விட்டு வருது? நெட்டு டவர் கம்மி சாய் சிஸ்டர். நோ சவுண்டு, மியூட்டில் போட்டிருந்தேன். இப்போ சவுண்டு கேட்குதா? சரண்யா சிஸ்டர், எனது மகனுக்கு இன்று பிறந்த நாள். ஹாப்பி பர்த்டே தம்பி. பேர் என்னது? என்னமோ பேர், என்ன பேர்? ஐயோ தம்பி பேர் என்னது? தானிஷ். தானிஷ்க்கு ஹாப்பி பர்த்டே சொன்னதா சொல்லுங்கள். கேக்கு பார்சல் போட்டு விடுங்க. 5G phone use பண்ணுங்கள். ஃபோன் பிரச்சனை இல்லை தணிகை வேலை, எனக்கு நெட்ஒர்க் தான் ப்ராப்ளம். இங்கே நான் இருக்கிற இடம் கொஞ்சம் டவர், நான் கொஞ்சம் ஹில்ஸ் ஏரியாவில் இருக்கேன், அதனால் டவர் கம்மியாக தான் கிடைக்கும். நெட்டு ஸ்பீடாக இருக்கும். நான் இருக்கிற இடம் டவர் கம்மி. ஸோ எந்த ஃபோன் வாங்கினாலும் நெட்டு ஸ்லோவாக தான் இருக்கும். ஆ தானிஷ், ஆ தானிஷ், தானிஷ். என்னம்மா சரண்யாம்மா? ஊ ஐயோ ஐயோ அக்கா பேரை மறந்துட்டேனே. ரேவதி சிஸ்டர். சுரேட்டா ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ப்ளீஸ் ப்ளீஸ், ஒரு 5 மினிட்ஸ், 5 மினிட்ஸ். என்னம்மா சரண்யா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
லைக் போட்டிங்களா ரேவதி சிஸ்டர்?
ஆமாம்மா கண்ணு சௌக்கியமா?
சும்மா ஒரு லைவ் போட்டு பார்த்தேன் ரேவதி சிஸ்டர்.
அரவிந்த் டிசம்பர்.
எனக்கு நெட்டு ஸ்லோவாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரேவதி சிஸ்டர் ஒரே மெசேஜ் தான் போட்டீங்க, என்ன பண்ணுறீங்க? வா, சாப்பிட்டியாம்மா? ஓகே ஓகே தனியே வேல், ஓகே. சாப்பிட்டியாம்மா? இனிமேல் தான் சாப்பிட்ணும். மீன் குழம்பு இன்றைக்கும் மீன் குழம்பு தான் எங்கள் வீட்டில்.
என்ன பயல?
நீங்கள் சாப்பிட்டீங்களா ரேவதி சிஸ்டர்? சரிம்மா. குட்டி பாப்பா என்ன பண்ணுது? பாப்பா விளாண்டுட்டு இருக்கா.
இது
அவங்க அப்பா அப்போ தான் வந்தார். இன்னும் இல்லைம்மா. ஓகே. என்ன ஸ்பெஷல் ரேவதி சிஸ்டர் இன்னைக்கு? சரண்யா சிஸ்டர் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் என்னாச்சு சொல்லுங்கள். அப்பா சவுண்டை கம்மி பண்ண சொல்லுப்பா. கதவை சாத்துங்கப்பா. சோறு இல்லைம்மா, சோறு இல்லைம்மா. சரி எங்கள் வீட்டுக்கு வாங்க, சாப்பிட்லாம் வாங்க. ரேவதி சிஸ்டர் எங்கள் வீட்டுக்கு வாங்க. எங்கள் வீட்டுக்காரர் சோறு போட மாட்டேங்கிறார். சரி எங்கள் வீட்டுக்கு வாங்க, சாப்பிட்டு போகலாம். எனக்கு கூட எங்கள் வீட்டுக்காரர் சாப்பாடு போட மாட்டேங்கிறார் ரேவதி சிஸ்டர். கூட பேசுகிறாங்க, பழகுறாங்க, ஒரு வாழ்த்து கூட சொல்லலாம், வாழ்த்து கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. யாரை சொல்கிறீங்க? என்னையவா? என்னையவா சொல்கிறீங்க முருகானந்தண்ணா? அம்மா.
யாருக்கும் என்ன பிடிக்காம போயிடுச்சு. வேற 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 வேறயா? நீங்கள் புரிகிற மாதிரியே பேச மாட்டேங்கிறீங்க முருகானந்தண்ணா. சும்மா சொல்லாதம்மா, ப்ரோ தான் டெய்லி மீன் வாங்கி கொடுக்குறாரே. பா நான் யாருக்கு என்ன பிடிக்காம போயிடுச்சு? சும்மா சொல்லாதம்மா, ப்ரோ தான் டெய்லி மீன் வாங்கி கொடுக்குறாரு. மீன் வாங்கி கொடுத்தா நான் தானே சமைக்கிறேன்.
സന്ധ്യ ചേച്ചി വിളിക്കട്ടെ.
உங்களை சொல்லாத. ஓ, என்ன சொல்லலையா? சரி, வேற யாரு? மணி அண்ணாவா? மணி அண்ணையாவே திட்டுறீங்க? சரிம்மா, பாய்மா. ஓகே சிஸ்டர், பாய். எப்போ லைவ் போடுவீங்க ரேவதி சிஸ்டர்? எப்போ லைவு? நைட் தான் போடுவீங்க நீங்கள். 11 மணி ஆகிடும் போலயே.
ഹലോ, എടാ എടാ, ജിയോ അങ്ങോട്ട് നോക്കണ ആരാണ്? പ്രിയായേ, ശ്രീകുട്ടി, ഫോൺ വിളിക്കുന്നു അമ്മ.
പാട്ട്.
ഓക്കെ, ചേച്ചി, കണ്ണൻ ചേട്ടാ. ഹലോ, എടാ കണ്ണാ, കണ്ണൻ ചേട്ടാ വിളിച്ച, ചേട്ടാന്ന് വിളിച്ചേ. കണ്ണൻ ചേട്ടാ, ലക്ഷ്മി ചേച്ചി ഒന്ന് ചോദിച്ചേ. ലക്ഷ്മി ചേച്ചി എന്തിന്റെ? ആ വീഡിയോ കോൾ ചെയ്ത, വീഡിയോ കോള്. ആ ഓക്കെ, വീഡിയോ കോൾ വരുന്നു. നിനക്ക് വീഡിയോ കോൾ വിളിക്കാമേ. ഓക്കെ, നീ ഡാൻസ് കളിക്കണേ.
അച്ഛാ, ഇന്നില്ലേ
மணி அண்ணன் எல்லாம் சொல்லிட்டாரு. மணி அண்ணன் என்ன சொன்னாரு?
ഈരെടുത്തു.
அது யாருன்னு அவங்களுக்கு தெரியும்.
ഒറ്റ പേനാണ് കുത്തിയത് മുഴുത്തത്. ഭയങ്കര ഈര. ഒറ്റ ഒരു മുഴുത്ത പേൻ കറുത്തിരിക്കും.
என்ன மணி அண்ணன் எல்லாம் சொல்லிட்டாரு?
ഭയങ്കര ഒറ്റ ഒരു പേൻ മാത്രം. നല്ല ചോർച്ചെടുപ്പുണ്ട്. നാളെ അമ്മ നോക്കി തരാമോ?
ഡാൻസ് കളിക്ക്, ഡാൻസ് കളിക്ക്.
നിൽക്ക, എടുക്കട്ടെ എടുക്കട്ടെ എടുക്കട്ടെ.
വേണ്ട, എന്നെ വിളിക്കാതെ.
നീ ചുമ്മാ ഇങ്ങനെ ഇങ്ങനെ കാണിക്കാതെ.
എന്നെ കാണിക്കണ്ട, ഞാനിവിടെ മാറി നിൽക്കാം. എന്നാ നിങ്ങൾക്ക് ഞാൻ കാണിക്കാം. അയ്യോ, എന്തിനീനെ? എന്തിനീനെ?
ഏയ്, ഹലോ,
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டாருன்னு சொன்னீங்களா?
നെറ്റ് എടുക്കട്ടെ, നെറ്റ് എടുക്കട്ടെ, അവിടെ നെറ്റില്ലേ?
Okay okay.
അമ്മ വിളിച്ചേ.
இருங்க, பள்ளியில் வாங்க விழிச்சிட்ருக்காங்க, அதான் சைலண்டில் போட்டிருக்கேன். ஒரு நிமிஷம் இருங்க.
ഉമ്മ കൊടുത്തേ ചേച്ചിക്ക്.
சீனு சீனு வா சீனு.
அப்பாடா, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. வா நவீன், நல்லா இருக்கியா?
ഞങ്ങളുടെ ഡാൻസാ അവിടെ കിടന്ന്.
சரக்கு அடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
டான்ஸ்.
யார நீ எதுவும் இன்னைக்கு தண்ணி அடிச்சிருக்கியா?
ചേച്ചി എന്നാണ്ട്?
ஐயய்யே, நீ ரொம்ப நல்ல பையன் நினச்சனேப்பா நவீனு.
ഞങ്ങള് ഇവൻ ചോദിക്കുന്നത് ചേച്ചി എന്തിരുന്നത്?
பார்த்தா நீ சரக்கெல்லாம் அடிக்கிறியே.
செம்பட்டி.
ഇത് കണ്ടോ, ഇത് ആരാന്നറിയേ? എന്നാ ചേച്ചി ഈ കുട്ടി എന്നാ എടുക്കാന്ന്?